Good morning. So Nifty, Bank Nifty மற்ற மார்க்கெட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். நான் ட்ரேடர் வினோத். ஸோ நிஃப்டி வந்து ஃப்ரைடே அன்னைக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்குன்னா 21,894ல, which is like 250 points positive. And Bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாஃப் அ பர்சன்டேஜ் வந்து positive, around 47,709. So Friday அன்னைக்கு it's a chill market. So நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருந்தது. ஸோ நிஃப்டி வந்து ஒரு ஃபிளாக் பேட்டர்னுக்கு அப்புறம் ஒரு பிரேக் அவுட் மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. பட் எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நிஃப்டி வந்து இங்கிருந்து கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இறங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நிறைய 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 டவுன் சைட்ஸ் வந்து வரும், அரௌண்ட் 21,243 கிட்ட வரும் அப்படின்றதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் அது வந்து நடக்கல. ஓகே, ஸோ இப்போ மறுபடியும் ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஓகே, பிரேக் அவுட் இது எப்படி நம்ம பிரேக் அவுட்னு சொல்றோம்னா, இந்த ப்ரீவியஸ் ஹையை வந்து பிரேக் அவுட் ஆகி சஸ்டெயின் ஆகி நின்றுச்சு. If I'm not wrong, இந்த லோ இது ஒரு நாள் நம்ம பேசணும். அதாவது இந்த ஒரு பெரிய செல் ஆஃப், இது வந்து 31 டிசம்பரோட செல் ஆஃப், 31 இல்லை 21st 23 December நினைக்கிறேன், அந்த டே. ஸோ இந்த லோ உடையாத வரைக்கும் மார்க்கெட் is still up அப்படிங்கிறத நம்ம பேசணும். பட் இந்த ரெண்டு மூணு இடத்துல நம்மளே ஸ்லிப் பண்ணோம். லைக் இந்த மாதிரி ஒரு 1 2 3 இந்த மாதிரி ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும்போது ஒரு செல்லிங் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். பட் நாம இன்னொரு பாயிண்ட்டை மறந்தது என்ன அப்படின்னா, இந்த இடத்துல வந்து இந்த லோவை வந்து ரொம்ப நாளாக உடையாம நின்று இருக்கு. So from there it has started moving up. Fine. இப்போ 5 மினிட்ஸ்ல அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்குன்றதை பார்க்கலாம், so that we will learn more. கரெக்டா? ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனது ஒரு நார்மலாக தான் ஓப்பன் ஆச்சு. நார்மலாக ஓப்பன் ஆகிட்டு அரௌண்ட் this level 21,756 லெவல்ல இருந்து ஒரு ஸ்மால் ரெசிஸ்டன்ஸ், அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு. சஸ்டெயின் ஆனது கடகடன்னு திருப்பியும் வந்து 127, sorry, 21,756லேருந்து ஸ்லோவாக மேலே போயிட்டு 21,830ல resistance. From there again it has started moving. So இந்த ரெசிஸ்டன்ஸில் ரெஸ்பான்ஸ் இருக்கு. திருப்பியும் வந்து 21 இந்த லெவல் 21,904லையும் ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இதில் factor. And that day was very ஒரே என்ன சொல்றது, ஒரே மாதிரியான ஒரு அப்சைட், ஒரே அப்சைட் ரன் அப்ல தான் இருந்துச்சு. Okay, on the other hand SGX Nifty இப்போ வந்து என்ன ட்ரேட் ஆயிட்டு இருக்குன்னா, அரௌண்ட் வந்து ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு, மணி 7. ஃபைன். கோல்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, கோல்டு 2048ல தான் இருக்கு. பெருசா ஒன்றும் நமக்கு ஒன்றும் இல்லை, அதே இடத்துல தான் இருக்கு. க்ரூடை பொறுத்த வரைக்கும் 6033, அதுவும் வந்து நம்ம வேணா சிக்ஸ் கோ க்ரூடை வேணா ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம், so that we will understand better. க்ரூடை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் 2% 3% மேலே போச்சு. பட் ஸ்டில் க்ரூடு வந்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் பிரேக் அவுட் இன்னும் கொடுக்கல. அண்ட் சில்வரை பொறுத்த வரைக்கும் அதே 23 தான் இருக்கு.
மீன்வைல் யூஎஸ் மார்க்கெட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளாட். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஃப்ளாட் ஸ்லைட்லி நெகட்டிவ்னு கூட சொல்லலாம். யூரோப்பியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் positive, like 1%, nearing 1% as like Indian markets மாதிரி யூரோப்பியன் மார்க்கெட்ஸும் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கு. அதே மாதிரி ஏஷியன் மார்க்கெட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ்ட். ஓகே, நிக்கியை பொறுத்த வரைக்கும் 1.5% பாசிட்டிவ், நிக்கி ஹாங்சங்கை பொறுத்த வரைக்கும் 0.73% வந்து நெகட்டிவ்ல இருக்கு. So on as a whole ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யூஎஸ்டி ஐஎன்ஆரை பொறுத்த வரைக்கும் 83க்கு மேலே சஸ்டெயின் ஆகும்னு நினைச்சேன். பட் 83க்கு கீழே சஸ்டெயின் ஆயிருக்கு, 82.82ல இருக்கு, which is positive factor for. On the other hand Indian government bond ஈல்டும் வந்து 7.2க்கு மேலே சஸ்டெயின் ஆகும்னு நினைச்சேன், இல்லை 7.2க்கு கீழே சஸ்டெயின் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஒரு glance. And apart from this நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு எந்த செக்டார்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். நெகட்டிவ்ல எதுவும் பெருசா இல்லை. ஓகே, பாசிட்டிவ் சைடில் சிஎன்எக்ஸ் ஐடி, பிஎஸ்சி பேங்க்ஸ். ஐடியோட சார்ட்டை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா ஐடியோட சார்ட் வந்து லைக் இப்படிதான் இருக்கு. ஐடி வந்து லைக் ஒரு ஃப்ரெஷ் பிரேக் அவுட் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆஸ் லைக் ப்ராடர் மார்க்கெட் எப்படி நமக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்ததோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. அடுத்தது PSC banks. PSC banks break out கொடுக்கல, but still it has shown some positiveness. Okay, and Nifty digital IT ஏறினதுனால இதுவும் கூடவே ஏறி இருக்கு. And it is very very bullish. Okay, அடுத்தது டிவிடெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அது வேண்டாம். ரியாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஏறி இருக்கு. But reality it is on the move, எவ்வளோ ரொம்ப நாளாவே ஏறிட்டு இருக்கு. ஆயில் அண்ட் கேஸும் அதே மாதிரி 1.5% இதெல்லாமே ஏறி இருக்கு. ஓகே, ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு IT and PSC banks மட்டுமே வந்து நிஃப்டியை மேலே கொண்டு போயிடுச்சு. ஓகே, அதர் தேன் this நம்ம வந்து ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ் பார்க்கும்போது எதெல்லாம் ஏறி இருக்கு இறங்கி இருக்குன்னு பார்த்தோம். Okay, so before that 1 minute என்னென்ன ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபைன். ஓகே, இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு மட்டுமே வந்து it's a result period அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அதுக்கு உண்டான மூமெண்ட்ஸ் தான் மார்க்கெட்ல இருக்கும். Okay, so till 30th, January 30th நமக்கு இப்படி தான் இருக்கும். பட் இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் it's a clear break out. இந்த பிரேக் அவுட் சஸ்டெயின் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அழகாக சஸ்டெயின் ஆகும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது Karnataka bank. Karnataka bank past 2 டேஸாக வந்து மேலே போயிட்டு இருக்கு. கர்நாடகா பேங்க் பாஸ்ட் 2 டேஸாக மேலே போனால் கூட it will give you the good results. Why? Because இது வந்து என்ன சொல்றது, ஒரு திரும்பி ஒரு ஃப்ரெஷ் ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட் மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை ஏற்கனவே பேசணும், அரௌண்ட் 297 வரைக்கும் போகும், ஈஸியாக மேலே போயிடும். Okay fine. அடுத்தது அடுத்தது வந்து டெக் மஹேந்திரா. டெக் மஹேந்திரா பொறுத்த வரைக்கும் இன்ஃபோசிஸ் மாதிரி ஒரு பிரேக் அவுட் கொடுத்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. It has to give, but results வரும். ஐ மீன் இந்த பிஃபோர் ஜான்வரி 30க்குள்ள நம்ம அதை பார்ப்போம். அடுத்தது ஹெச்சிஎல் டெக்னாலஜி. பட் ஹெச்சிஎல் டெக்னாலஜியோட கிராஃப் வந்து நம்மளோட நேச்சுரல் நம்பர்ஸ் ஓவர்லேப் ஆயிருக்கு. Okay, right. HCL டெக்கை பொறுத்த வரைக்கும் அதே தான், பிரேக் அவுட் நடந்திருக்கு, but it has to sustain. அடுத்தது டாடா கன்சியூமர்ஸ். டாடா கன்சியூமர்ஸ் ஒரு 3.5% அன்னைக்கு ஏறினாலும் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக அது மேலே போயிட்டே தான் இருக்குது. But on the other hand இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும் நான் வந்து இந்த இடத்துல பார்க்குறேன், which is 1171 அந்த ரேஞ்சில். ஓகே, அடுத்தது பிஜி இன்வைட். பிஜி இன்வைட்லாம் மேலே போயிருக்கா? Very good, super. PG InvIT ஒரு 1.5% மேலே போயிருக்கு. அண்ட் நான் அரௌண்ட் 102 வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ தான் கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரியும் இருக்குது. ஓகே, பரவாயில்லையே அப்படின்னு. Okay, so PG InvIT has come to 102 அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். பட் எனிவே நமக்கு இங்கே ஒரு நேச்சுரல் நம்பர் இருக்குது, which is 105. அது வந்து சஸ்டெயின் ஆகணும். ஐ மீன் அது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெசிஸ்டன்ஸாக இருந்தாலும் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படி. அதாவது ரெசிஸ்டன்ஸ் இன் the sense இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் அங்கே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி டவுன் சைடு வந்து திருப்பி மேலே வந்து திருப்பி இறங்கியிருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கே வந்து இந்த லெவல்லேருந்து it will decide whether to come down or move up அப்படிங்கிறது நினைக்கிறேன். பார்ப்போம். 105 is very crucial for PG InvIT. Okay, so other than this ICICI Bank ஒரு 1.25% ஏறி இருக்கு. ஸோ ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸில் ஒரு 4-5 ஸ்டாக் தான் அன்னைக்கு ஏறி இருக்கு. அதர் தேன் this எல்லாமே கொஞ்சம் ஸ்லைட்லி பாசிட்டிவ் தான். ஓகே, ஸோ மற்றபடி அதிகமாக இறங்கினது பயோகான். பயோகானை பொறுத்த வரைக்கும் ஸ்டில் ஒரு ஃபேர்ம் டிசிஷன் எடுக்க முடியல பயோகானை பொறுத்த வரைக்கும். தோ வந்து அந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு அழகாக வந்து பிரேக் அவுட் ஆகி அழகாக வந்து நிற்கிது. பட் ஸ்டில் இந்த லெவல் வந்ததுன்னா I will again buy it. 264 கிட்ட வரும்போது I will still buy it. Okay, so மற்றபடி மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் இந்த வீக்கில் மற்ற நாளில் பார்க்கலாம். Happy Pongal. Thank you.